மு.க.ஸ்டாலின் உதயநிதியின் பதவிக்கு வரப்போகும் பேராபத்து. மோடி கொண்டு வந்த அதிரடி சட்டம். லோக்சபாவில் தாக்கல் செய்த amithsha. எதிர்க்கட்சிகள் கடும் ஷாக். வணக்கம் நண்பர்களே. கடந்த இரண்டு மாதங்களாக மக்களவையில் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் பல முக்கிய மசோதாக்கள் நிறைவேற்றப்படுவதில் தாமதம் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த கூச்சல் குழப்பம் அமளிக்கு நடுவே இன்று மத்திய அரசு மூன்று முக்கியத்துவம் வாய்ந்த மசோதாக்களை மக்களவையில் தாக்கல் செய்தது. அதில் ஒன்று ஆன்லைன் கேம். பணத்தை வைத்து விளையாடக்கூடிய எந்த ஒரு கேமாக இருந்தாலும் அது தடை செய்யப்படும். அதை அடுத்து காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து மற்றும் பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் பதவி நீக்கம் என்று மூன்று மசோதாக்களை தாக்கல் செய்துள்ளார்கள். இந்த மூன்று மசோதாக்களில் பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் பதவி நீக்கம் குறித்த மசோதா அதி முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்திய அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக இந்த மசோதா கொண்டு வரப்படுகிறது. நாட்டை ஆளும் பிரதமர் ஒரு குற்றச் செயலில் ஈடுபட்டு அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டால் முப்பத்தி ஓரு நாட்கள் சிறையில் இருக்கும் பட்சத்தில் அவரது பதவி பறிக்கப்படும். இதே போன்றுதான் அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் பதவி பறிக்கப்படும். அதோடு மத்திய மாநில அமைச்சர்களும் இந்த பட்டியலில் இடம்பெறுகிறார்கள். குறிப்பாக டெல்லியில் முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் புதிய மதுபான கொள்கை வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்ட போதும் கூட அவர் முதலமைச்சராகவே இருந்தார். அதேபோல்தான் தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக் துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சராகவே புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். காரணம், அவர்கள் குற்றவாளி என்று நீதிமன்றமே கூறிய போதும் அவரது பதவியை பறிப்பதற்கு சட்டத்தில் இடமில்லை. அவர்களாக ராஜினாமா செய்தால் மட்டுமே அதற்கு இடம் உள்ளது. இந்த நிலையில்தான் இதை மாற்றும் முயற்சியாக இன்று மத்திய அரசு இந்த புதிய சட்டத்தை தாக்கல் செய்துள்ளது. இதுகுறித்த மசோதாவை உள்துறை அமைச்சகம் செய்தி குறிப்பிலும் வெளியிட்டுள்ளது. அதில், மக்களாட்சி நடைபெறும் இந்தியாவில் மக்களால் தேர்வு செய்யப்படும் பிரதிநிதிகள் அவர்களது நம்பிக்கையாக பிரதிபலிக்கிறார்கள். தாங்கள் தேர்வு செய்யும் நபர் தங்களுக்காக உண்மையாக உழைப்பார்கள், பொதுநலமுடன் செயல்படுவார்கள் என்று கருதுகிறார்கள். ஆனால் சிலர் தங்களது சுய லாபத்துக்காக அரசியல் வந்து ஊழல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபடுகிறார்கள். ஆட்சி அதிகாரத்தை தங்களது சுயநலத்திற்காக தவறாக பயன்படுத்துகிறார்கள். என்றாலும் இவர்கள் மீது சட்ட ரீதியாக எந்த நடவடிக்கையும் பாய்வதில்லை. அதனால் ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் ஆட்சியாளர்கள் அதிகரிக்க தொடங்கிவிட்டார்கள். முக்கியமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் தலைவர்கள் குற்றவாளி என்று நீதிமன்றத்தால் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போதும் கூட அவர்கள் தங்களது பதவியில் இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. குற்றவாளி என்றால் மக்களாட்சி அதிகாரத்திலிருந்து அவர்கள் தூக்கி எறியப்பட வேண்டும். அமைச்சரவை அவர்களுக்கு தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். ஆனால் இது குறித்து இதுவரை இந்திய சட்டத்தில் எந்த ஒரு சட்டமும் இயற்றப்படவில்லை. இதனால் குற்ற செயலில் ஈடுபடுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதை தடுக்கும் முயற்சியாகவும் அரசியலமைப்பு எழுபத்தஞ்சு, நூத்தி அறுபத்தி நான்கு, இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏ ஏ என்கிற சட்ட பிரிவுகளை திருத்த வேண்டிய கட்டாயம் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தினால் பிரதமர், முதலமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள் என யார் குற்றம் செய்து சிறையில் அடைக்கப்பட்டாலும் முப்பத்தி ஓராவது நாளில் அவர்களது பதவி பறிக்கப்படும். இதைதான் தற்போது கொண்டு வந்துள்ள இந்த சட்டம் கூறுகிறது.
ஆனால் மத்திய அரசு தாக்கல் செய்துள்ள இந்த மசோதாவுக்கு காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளுமே மக்களவையில் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை கைது செய்தாலே பதவி நீக்கம் செய்து பழிவாங்கும் நடவடிக்கையாக மாறிவிடும். அதனால் அதிகாரத்தில் இருப்பவர்கள் குற்றம் செய்தார்கள் என்று கூறி இதுபோன்ற நடவடிக்கை எடுப்பதை ஏற்க முடியாது. பல சமயங்களில் குற்றம் செய்யாமலேயே அரசியல் தலைவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அதனால் இது போன்ற ஒரு மசோதாவை மத்திய அரசு தாக்கல் செய்திருக்க கூடாது. இதை அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பினை பதிவு செய்து வருகிறார்கள். என்றாலும் மத்திய அரசை பொறுத்தவரை இந்த சட்டம் என்பது ஆளுங்கட்சியை எதிர்க்கட்சி என எல்லாருக்கும் பொதுவானது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் யார் தவறு செய்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது பிரதமருக்கும் பொருந்தும், அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் பொருந்தும் என்று மக்களவையில் உரக்க குரல் கொடுத்து வருகிறார்கள். இந்த மசோதாவுக்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் கூட கண்டிப்பாக மத்திய அரசு இந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்து விடுவார்கள் என்று டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. முக்கியமாக இந்த மசோதாவுக்கு பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பு அதிகரித்து வருகிறது. சமீப காலமாக ஆட்சி அதிகாரத்தை வைத்து மத்திய அரசு மாநில அரசுகளை சார்ந்த பல முக்கிய தலைவர்களும் சாதாரணமாக தவறு செய்கிறார்கள். அவர்கள் நீதிமன்றத்தால் அல்லது காவல்துறையால் கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் கூட உடனே வெளியே வந்து விடுகிறார்கள். இன்னும் சிலரோ குற்றம் செய்து கொண்டே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. கிரிமினல் குற்றம் பாய்ந்தாலே அவர்களை ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி எறிய வேண்டும். அது மட்டுமின்றி அதன் பிறகு வரப்போகிற தேர்தல்களிலும் அவர்கள் போட்டியிடுவதற்கு வாய்ப்பளிக்க கூடாது. இப்படி செய்தால்தான் தவறு செய்யக்கூடாது என்கிற அச்சம் அனைவருக்கும் ஏற்படும். அதனால் இந்த சட்டத்தை இன்னும் கூட கடுமையாக்க வேண்டும் என்று பலரும் சோசியல் மீடியாவில் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். ஆனால் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த சட்டத்தால் திமுக உள்ளிட்ட ஊழலுக்கு பேர் போன கட்சிகள் கடும் அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் ஊழல் செய்யாத அமைச்சர்களே கிடையாது. மு க ஸ்டாலின் மீது கூட ஊழல் வழக்கு உள்ளது. udhayanithi ஸ்டாலின் மீது பல வழக்குகள் உள்ளது. இப்படி கோபாலபுரத்து புள்ளிகளே பலரும் குற்ற பின்னணியில் தான் இருக்கிறார்கள். அதனால் தான் அடுத்தபடியாக அமலாக்கத்துறை மூலம் திமுகவின் ஊழல் பேர்வழிகளை கட்டம் கட்டும்போது சிறையில் அடைக்கப்பட்டால் தங்களது பதவி பறிக்கப்பட்டு விடுமோ என்று ஒட்டுமொத்த திமுக புள்ளிகளும் பீதியடைந்துள்ளார்கள். அடுத்த செய்தி, ஆளுநர்கள் ஒன்றும் போஸ்ட்மேன்கள் அல்ல. உச்ச நீதிமன்றத்தில் நடந்த கடும் விவாதம். தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் ஆளுநர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, அவர்கள் வெறும் போஸ்ட்மேன்கள் என்று கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் இது குறித்த விவாதம் இன்று உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது. அப்போது மத்திய அரசு சார்பில் வாதாடிய வழக்கறிஞர் dhushar metha, ஆளுநர்களை போஸ்ட்மேன்களாக மட்டுமே மாநில அரசுகள் பார்க்கிறார்கள். ஆனால் ஆளுநர்கள் மத்திய அரசின் பிரதிநிதிகள். அதோடு ஒரு மசோதாவை ஆளுநர்கள் நிறுத்தி வைக்கிறார்கள் என்றால் அதில் சட்ட சிக்கல் இருக்கும். அதனால் அதற்கு தங்களால் ஒப்புதல் கொடுக்க முடியாத பட்சத்தில் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைப்பார்கள். ஆனால் அப்படி ஒரு மசோதாவை திரும்ப திரும்ப மாநில அரசு அனுப்பினால் அதற்கு அவர் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சட்டத்துக்கு முரண்பட்ட மசோதாக்களை அவர் கிடப்பில் தான் போடுவார் என்பதை உச்சநீதிமன்றம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஒரு மசோதாவை ஆளுநர் திருப்பி அனுப்புகிறார் என்றால் அதில் என்னென்ன சட்ட சிக்கல் உள்ளது என்பதை நீதிமன்றம் கூர்ந்து கவனிக்க வேண்டும்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அனுப்பிவிட்டது என்பதற்காக ஒப்புதல் கொடுக்க முடியாத மசோதாவுக்கு சட்டத்தை மீறி ஆளுநர்கள் ஒப்புதல் கொடுக்க முடியாது என்று நீதிபதிகள் முன்பு வாதாடிய மத்திய அரசு வழக்கறிஞர், ஆளுநர்களை மாநில அரசுகள் போஸ்ட்மேன்களாக கருதுவதை விட்டுவிட வேண்டும். அவர்களும் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மத்திய அரசின் பிரதிநிதிகள் தான். குடியரசுத் தலைவரின் பின்னணியில் செயல்படக்கூடியவர்கள். அவர்கள் எந்த ஒரு இடத்திலும் சட்டத்தை மீறி செயல்பட முடியாது. அதனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்களை விட ஆளுநர் ஒன்றும் குறைவானவர்கள் அல்ல. குறிப்பாக தமிழ்நாட்டிலே கூட ஆளுநர் ரவியை ஆளுங்கட்சியினர் போஸ்ட்மேன் என்றுதான் விமர்சனம் செய்துள்ளார்கள். மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பல்கலைக்கழகங்களை தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர திட்டமிட்டுள்ளார்கள். முதல்வரே வேந்தராக திட்டமிட்டுள்ளார். இதைதான் ஆளுநர் எதிர்த்துள்ளார். அதனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகள் சட்டத்துக்கு புறம்பாக செயல்படும் போதே சட்ட விதிகளுக்கு உடன்படாத மசோதாக்களை அனுப்பும் போதோ அவர்கள் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அவர்களை பொறுத்தவரை எல்லாமே சட்டம்தான். தங்களுக்கு குடியரசுத் தலைவர் என்ன விதிமுறைகளை கொடுத்திருக்கிறாரோ அதை பின்பற்றியே செயல்படுவார்கள் என்று காரசாரமாக வாதாடினார் மத்திய அரசு வழக்கறிஞர் dhushar metha. இந்த நிலையில் இந்த மசோதா குறித்த விசாரணை மீண்டும் இன்னொரு தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்துள்ளார்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய்க்கு எதிராக சூர்யாவை களம் இறக்குகிறதா திமுக? கடந்த சில வாரங்களாகவே வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய்க்கு எதிராக சூர்யாவை களத்தில் இறக்கிவிட திமுக திட்டமிட்டு வருவதாக ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. அதற்காகத்தான் அகரம் பவுண்டேஷன் நடத்திய விழாவில் கமலஹாசன் கலந்து கொண்டதாகவும் கூறப்பட்டது. ஆனால் தற்போது அந்த செய்தியை சூர்யா ரசிகர் மன்றம் மறுத்திருக்கிறது. அது குறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், விஜய்க்கு எதிராக பிரச்சாரம் செய்ய திமுக சார்பில் சூர்யாவை களமிறக்கப் போவதாக சோசியல் மீடியாவில் ஒரு செய்தி வைரலாகி வருகிறது. அதோடு சூர்யா கொங்கு மண்டலத்தில் பிரதானமான கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் அவரை தேர்தலில் போட்டியிட வைக்கவும் திட்டமிட்டிருப்பதாக கூறி வருகிறார்கள். ஆனால் சூர்யாவை பொறுத்தவரை ஒருபோதும் அரசியலுக்கு வரமாட்டார். சினிமாவை அடுத்து கல்விக்காக மட்டுமே அவர் சேவை செய்வார். அதனால் சூர்யா அரசியலுக்கு வரப்போவதாக வெளியாகி வரும் செய்திகளை யாரும் நம்ப வேண்டாம், அது முழுக்க முழுக்க வதந்தி என்று சூர்யா ரசிகர் மன்றம் சார்பில் இன்றைய தினம் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள்.